ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து வந்த ஃபோட்டோ அப்டேட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அடுத்த வாரமும் விஜய் காவேரி ரெண்டு பேத்துக்குள்ளார டாம் அண்ட் ஜெரி சண்டை கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நம்ம பிரவீன் டைரக்டர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை பார்த்தா குமரன் வந்து செலிபிரிட்டி ஆகிறத தான் அவர் அப்படி சொல்லி நம்மளை வெறுப்பேற்றுறாரா என்ன அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. ஏன்னா நமக்கு கதையில் அன்வான்டாக நிறையா கேரக்டர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். நம்ம விஜய் காவேரியோட லைஃப் எப்படி இருக்குது, அவங்களோட லவ் எப்படி இருக்குது, அவங்களோட ஜேர்னி எப்படி இருக்குது, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பிரவீன் சாருக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே அவர் எடுத்த சீரியல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல் அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுனால தான் ஏற்கனவே ஃபேன்ஸ் மீட்டிங்கில் கூட நிறைய பேர் அவர்கிட்ட கொஸ்டின் பண்ணாங்க. அப்போ கூட அவர் சொன்னார், உங்களை யாரையும் நான் டிசப்பாயிண்டட் பண்ணுற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போக மாட்டேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. விஜய் காவேரியுமே பார்த்தா இடையில கொடுத்த அப்டேட்டுமே ரொம்ப சூப்பராக சுவாரஸ்யமாக இருந்துச்சு. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்களோட அந்த லவ் மூமெண்ட்ஸு, ஒருத்தர் ஒருத்தர் பர்த்டே செலிப்ரேஷன் அதெல்லாம் சூப்பராக இருந்தாலும் இப்போ போய்கிட்டு இருக்க ஸ்டோரி வந்து தேவையில்லாத ஒரு இரிட்டேஷன் ஸ்டோரி மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஃபீல் ஆகுது. எல்லாரும் பார்த்தா தொடர்ந்து அதாவது மகாநதி சம்மந்தமாக யாரெல்லாம் என்ன அப்டேட் கொடுக்குறாங்களோ எல்லாருமே ஒரே மாதிரி கமெண்ட்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத ஒரு ட்ராக்கு, தேவையில்லாமல் நம்மளை அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவுமே பார்த்தா இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராக்கை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக பிரவீன் சார் பார்க்க தான் செய்வார். அது மட்டும் இல்லாமல் பாரு ஸ்டோரி ரைட்டர் இருக்கார்ல, அவருமே இதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாக ஸ்டோரி மாற்றிடுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். சரி, இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணி பார்த்தோன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து வந்த அப்டேட்டில் ஒரு ஒரு சில இது இன்னும் வரல. அந்த காருக்குள்ளார பாட்டு பாடிட்டு போவார், பின்னாடி பார்த்தா காவேரி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, இன்னும் காவேரிக்கு தலையில் அந்த அடிபட்டுரும்ல, காயம் ஆயிரும்ல, அந்த மாதிரி விஷயம்லாம் இன்னும் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அந்த டைமில் அவர் போட்டிருந்த ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி ஒரு ஷர்ட் இருக்குல்ல, அந்த காட்டன் ஷர்ட்டு, அந்த மாதிரி ஷர்ட்டு தான் எப்பயும் போட்டிருக்கிறாரு. அதனால் அது சம்மந்தமாக தான் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு அப்டேட் வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது உங்கள்கிட்ட இன்றைக்கி பேசி ஒரு நல்ல அப்டேட் வாங்கணும்னா நானும் இன்றைக்கி வந்து ரொம்பவுமே காலையிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் என்னால் ஒன்றுமே முடியல, ஒன்றுமே எனக்கு அப்டேட் தெரியல, என் மைண்ட்லேயும் ஒன்றும் புரியல. சரி, நீங்கள் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதை பார்த்தாவது நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது அதாவது மெசேஜ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, மகாநதி சம்மந்தமாக ஒரு அப்டேட் தெரிஞ்சிருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம். ஈவினிங் முடிஞ்சால் இன்னொரு ப்ரோமோ வந்து பேசி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.